ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை போச தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது மூணு பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது ஆஹ் மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை. இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, இதுலயுமே கடகராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க?
ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே கடகராசிகிட்ட இருக்கணும், இருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லணும். கடகராசி ஒரு அன்பான ராசி, ஒரு பண்பான ராசி, ஒரு ஆசையான ராசி, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ராசி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி, லட்சியத்தை அடையாம வெளியில வராத கூடிய ராசி இந்த கடகராசி தான். தன்மை தன்னம்பிக்கையும் தன்மானமும் உள்ள ராசி இந்த கடகராசி. அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரங்க பாருங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, ஆனா இறுதி முடிவு இந்த கடகராசிக்காரங்க தான் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிந்தனை ஆற்றல் அதிகமா இருக்கும். புத்திசாலி குணம் இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலி யோசிக்க முடியாது. மருத்துவர், சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள் எல்லாமே இந்த இந்த ராசியில பிறந்திருப்பாங்க. இவங்கள்ட்ட நீங்க ஒரு சேலஞ்சு வந்தா அந்த சேலஞ்சு வச்சுட்டீங்கன்னா அந்த சேலஞ்சை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதாங்க கடகம். கற்பனை பயங்கரமா வேலை செய்யும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற? தை பிறந்தா வழி பிறக்குதுன்னு அர்த்தம். கடகத்துக்கு வழி பிறந்தாச்சு. உங்களை விட்ட உங்களை உங்களை பிடிச்ச தோஷங்கள்லாம் உங்களை விட்டு விலகுன்னு அர்த்தம். தை மாசம் இனிமே எது எடுத்தாலும் தை மாசத்துல வெற்றியை மட்டும்தான் பார்ப்பாங்க. எடுத்து பாருங்க கடகராசிக்காரங்களை, வெற்றி பார்க்கணும், வெற்றியை தேடி நம்ம போகணும், நம்ம தான் முயற்சி பண்ணணும். நான் ஒரு உங்களுக்கு ஒரு தூண்டுகோல். ஜோதிடர் என்பது என்ன? உங்களை ஒரு வழிகாட்டியாக கூட்டி போகிறதான் ஜோதிடம். நம்ம ஜோதிடங்கிறது என்ன? நம்முடைய மக்களுக்கு குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரன் ஜோதிட சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ ஏன் கொடுக்குறேன்? நீங்க என்ன கர்ம வினையில பிறந்தீங்க? யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நமக்கு என்ன கர்ம வினை இறைவன் கொடுத்திருக்கார், நம்ம எதற்காண்டி பிறந்திருக்கோம் இந்த ஜென்மத்துல, அதுக்கேத்தாப்புல நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா எல்லாமே ஒரு வெற்றியை தேடி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் பொது பலன் பொதுன்னு எல்லா வீடியோ பார்க்கறேன். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது கன்னிகா ராசியில ஆறாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது தனுசு ராசியில ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா மகர ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பன்னிரெண்டாம் பாவ பதினோராம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் மூன்று கிரக பயிற்சி வருது. உங்க ராசியில உள்ள செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா எட்டாம் தேதி, அதாவது தை மாசம் எட்டாம் தேதி, தமிழ் தேதி மட்டும் எடுத்துக்கோங்க, தை மாசம் எட்டாம் தேதி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஏழாம் பாவத்துக்கு பயிற்சியாகி உங்க ராசியை பாக்குறார். சூரியனும் புதனும் உங்க ராசியை தை மாசம் ஃபுல்லா பாத்துக்கிட்டே இருப்பாங்க. இது மிகப்பெரிய அனுகூலம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல உள்ள ஷன் சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு போறார். இப்ப இந்த வருஷத்துல பாருங்க, இந்த மாசத்துல தை மாசத்துல மிகப்பெரிய ஒரு அனுகூலம் இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஜனவரி மாசம் பார்த்தோம், புத்தாண்டு பலன் பார்த்தோம். என்னை பொறுத்தவரை இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஒரு அனுகூலம், குரு அருளும் திரு அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இனிமேல் வரும். உங்களுடைய துன்பத்தை ரொம்ப நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. இனிமே நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை உள்ளே வாங்க, எல்லாமே வெற்றியா இருக்கும். ஏன்னா தை மாசத்துடைய கிரக அமைப்பு அற்புதமா இருக்கு. அஷ்டமுடைய அஷ்டம சனியுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. ரொம்ப வீரியத்தன்மை இப்ப இல்லை. இதை விட முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்ப ஒரு முடிய போற தருவாயில இந்த அஷ்டமணி சனி இருக்கிறதுனால, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே வர்றாரு. நீங்க தான் இனிமே முயற்சி பண்ணி ஒவ்வொரு வெற்றியும் நம்ம தை மாசத்துல ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும். கடகராசிக்கு நான் அதிகமா அந்த வேண்டுகோள் என்ன சொல்றேன்னா, நீங்க முயற்சி பண்ணுங்க. எதுலையுமே நம்முடைய கையில தான் முயற்சி எல்லாமே இருக்குது. நீங்க விடாம முயற்சி பண்ணி எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி போங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா அமையும். என்னைய பொறுத்த நான் நான் என்ன சொல்லுவேன்னா, கடகராசியை பொறுத்தவரை என்ன அதாவது எதுலையுமே தைரியமா இருங்க. கடகராசிக்கார தைரியமா இருங்க. ஏன்னா வேலை போச்சு, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது மாதிரி இருக்குன்னு தான், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் நம்ம தாண்டி வரணும், நம்ம ஜெயிக்கணும். நம்ம லைஃப்ல ஒரு ஒரு அங்கீகாரமா நம்ம நிக்கணும், இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்படி சிந்தனைக்கு வாங்க. எல்லாமே இந்த தை மாசம் ஆரம்பமே உங்களுக்கு அற்புதமா இருக்கும். ஏன்னா தேவர்களுக்கு இது பகல் பொழுது, உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இனிமே விட்டுருங்க, இனிமே எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணுங்கிற சிந்தனைக்கு வாங்க. எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா சூரியனே உங்களை பாக்குறாரு. ஏன்னா நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, படிப்புகளில் தடை, தாமதம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, எல்லா தடையிலும் சந்திச்சவங்க யாருன்னா கடகராசி என்பர்கள். அதிகமா ஜாதகம் நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிடர் கொடுத்தவங்க யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். எனக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே இந்த கடகராசிக்காரங்க தான். அதனால சொல்றேன், எதுலையுமே கலங்காதீங்க. எதிர்த்து நின்று நின்று நம்ம ஜெயிக்கணும். இதான் நம்முடைய நோக்கமா இருக்கும். சரிங்களா? ஒரு படி ஏறினா ரெண்டு படி வழுக்குதுங்கிறாங்க. இனிமே நம்ம போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரணும், வர வைக்கணும். அதான் நம்முடைய வேலையா இருக்கணும். கடகத்துல பாருங்க, இந்த வருஷம் ஆரம்பமே தை மாசங்கிறது சூரியனுடைய பார்வைனால பொருளாதார வருமானத்தை பத்தி நீங்க கவலையே படவே கூடாது. என்ன பண்ணக்கூடாது? கவலையே படக்கூடாது. கடன் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, நான் கடனை சமாளிச்சிருவேனா, ரொம்ப தலைக்கு மேல கடனுக்கு அந்த கடன் நான் பேஸ் பண்ணிடுவான்னு கவலையே படாதீங்க. சூரியனுடைய பார்வைப்படுது, ஏதோ ஒரு இறைவனுடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையை பேஸ் பண்ணிடுவீங்க. சேமிப்பு கண்டிப்பா உண்டு. ஒண்ணு மனைவி மூலமா கணவன் மூலமா உங்களுக்கு வருமானம் வந்துடும். நீங்க எந்த ஒரு பொருளாதாரத்தையும் கவலைப்பட வேண்டாம். இது எல்லாமே அற்புதமா இருக்கு. வருமான இன்கம் குறையாது. குடும்பத்துல சுபகாரியம் சுப செலவு வரும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை சரியாகும். இதான் என்னுடைய முதல் பாயிண்ட். எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு காசு கே கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வந்து உங்களுக்கு அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் தேடி வருது கடகராசியை பொறுத்தவரை. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி சார்ந்த விஷயம் பண்றது எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
சொந்தமா வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லாமே நல்லா ஒரு பண்ணிக்கலாம். அந்த காலகட்டத்துல பாத்துக்குங்க. அந்த பிளான் இருந்துச்சு, நான் வீடு கட்டிட்டு இன்னும் வேலை முடிக்கல, நான் மறுபடியும் வேலை பார்க்க வேணாம், கண்டிப்பா வேலை பாருங்க, நல்லா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், இது எல்லாமே யோகமும் இந்த காலகட்டம் வரும். எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் மாணவ மாணவி அனைவருமே அரசாங்க எக்ஸாமை இந்த தை மாசத்துல எழுதணும். என்னுடைய கருத்தை தான். ஏன்னா சூரிய பகவான் பாக்குறாரு, மக்கள் தொடர்பு சனி பகவானுடைய வீட்டுல இருந்து சூரிய பகவான் பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பாக்குறதுனால உங்க பேச்சுக்கு அதிபதி ரெண்டுக்குன்னா அந்த சூரிய பகவான் தான். அவர் பாக்குறதெல்லாம் கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு நிறைய பேர் எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும். மாணவ மாணவிக்கு அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கூட கிடைக்கலாம் என்னைய பொறுத்தவரை. அது எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த தை மாசத்துல திருமணம் ஆகாதவங்க திருமணம் கண்டிப்பா குடும்பத்துல அமைஞ்சிருக்கும், கவலைப்படாதீங்க. அது காதல் திருமணமா நிறைய பேர் காதல்ல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. திருமணத்துல பெற்றோர் சம்மதத்தோட காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாம் கைக்குடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியம் ரொம்ப பாதிக்கப்பட்டது. ஏன்னா கடக ராசிக்காரங்க குழந்தையே கிடைக்க சொல்லி நிறைய பேர் ரொம்ப மன வருத்தமா இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக வரணும். கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பான ஒரு யோகம் உண்டு கடக ராசிக்காரங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில பிரச்சனை எல்லாம் இருக்காது. நிரந்தரமான நல்ல வேலை, ஒரு ப்ரமோஷனான வேலை உங்களுக்கு கிடைக்கலாம். அதுக்கான அலுவலர் வரும். ஏன்னா சூரிய பகவான் பாக்குறதுனால, இந்த புதன் பகவானும் சேர்ந்து பாக்குறதுனால வேலை இடமாற்றங்கள், வெளியூர்ல மாற்றங்கள், இங்கே பார்க்கக்கூடிய வேலை மாற்றங்கள் எல்லாமே வரலாம். இது எல்லாமே அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்கிறார். திடீர் யோகங்கள், திடீர் லாட்ரி யோகங்கள் நிறைய வெளிநாட்டு வெளியூர்ல இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் எல்லாமே லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஆரம்பிங்க. தொழில் ஸ்தானம் இனிமே கெடாது. கொஞ்சம் தொழில் தான் கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, கொஞ்சம் பின் நோக்கியே தள்ளி இருக்கிறீங்க. இனிமே முன்னாடி எதிர்த்து கண்டிப்பா வருவீங்க. தை மாசத்துல தொழில் நல்லா இருக்கும், மாமனார் மாமியோட நல்லா இருக்கும், தந்தையோட சொத்து தாயோட சொத்துக்கள் கிடைக்கலாம் நிறைய பேருக்கு. இதுதான் முதல் பாயிண்ட். அதாவது கடக ராசிக்காரங்க இதெல்லாம் அனுகூலமா வருது. லாப வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம், பெருங்கொண்ட பணம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணத்தை வாங்குவானா வாங்க மாட்டானா, கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி மன வருத்தம் படாதீங்க. அந்த பணம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. சகோதர சகோதரி நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், உணவு சம்பந்தப்பட்ட வேலை, கலை சம்பந்தப்பட்ட வேலை, இந்த எல்லா துறையுமே தை மாசத்துல சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு, எல்லாமே ஒரு வெற்றியா வருது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப அறிவாற்றலா சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்க திறமைக்கேற்ற பரிசு இப்ப இருக்குங்க. ஒரு படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள், வெற்றிகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் இனிமே கிடைக்கும். நீங்க தைரியம் பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த தை மாசத்துல புதுசா ஸ்டெப் எடுத்து வைங்க, எல்லாமே வெற்றி அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு அப்புறம் பூச நட்சத்திரத்துல நாலாம் பாதம் வரை பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், இது எல்லாமே சூப்பரா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே தேடி அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை தடை வராது, தாமதம் வராது. இனிமே நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துங்க. பூசலத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க, இவங்க சொல்லுவாங்க கேட்பாங்க, அவங்க சொல்லுவாங்க கேட்பாங்க, நல்லா புத்திசாலிகளோட நல்ல டேலண்டான குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா கிடைக்குது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ எல்லாருக்கும் நிறைய பேர் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. நோய் தாக்கங்கள், கடன் பிரச்சனைகள், ரொம்ப பேர் கொஞ்சம் மருத்துவ செலவுகள், கால் வலிகள், கால் தொந்தரவு, கட்டி கொப்பள உடம்புல சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே இருந்துச்சு. இதுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எப்ப பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவர் பேச்சியாகி ஏழாம் இடத்துக்கு போறதுனால உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா இருக்கும். தொழில் மக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது ஆயில் சில பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன், அதாவது கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.